இப்போ நம்ம பார்க்க போகிறது சமூக அறிவியலில் அஞ்சாவது இயல், இந்தியா, மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம். புக் பேக் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன், சரியான விடையை தேர்வு செய்து எழுதுக. முத கேள்வி, மக்கள் தொகையின் பல்வேறு அம்சங்கள் பற்றி அறிவியல் பூர்வமான படிப்பு. ஆப்ஷன் ஆ மக்களியல். ரெண்டாவது கேள்வி, டேஷ் போக்குவரத்து நேரடியாக உற்பத்தியாளரையும் நுகர்வோரையும் இணைக்கிறது. ஆப்ஷன் ஆ சாலை. மூணாவது கேள்வி, இந்தியாவில் தங்க நாற்கர சாலையின் நீளம். ஆப்ஷன் ஆ 5846 கிலோமீட்டர். நாலாவது கேள்வி, தேசிய தொலையுணர்வு மையம் அமைந்துள்ள இடம். ஆப்ஷன் இ ஹைதராபாத். அஞ்சாவது கேள்வி, எளிதில் செல்ல முடியாத பகுதிகளுக்கு பயன்படுத்தும் போக்குவரத்து. ஆப்ஷன் இ வான்வழி போக்குவரத்து. ஆறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் எவை வானுங்கு ஊர்தியுடன் ஹெலிகாப்டர் தொடர்புடையது? ஆப்ஷன் இ பவன் ஹவுஸ். ஏழாவது கேள்வி.